ஃப்ரெண்ட்ஸ், School விட்டு பசியோடு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வயிறு வந்து கும்முன்னு ஃபுல்ஃபில்லாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜார் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ள மிக்ஸி ஜாராக எடுத்துக்கோங்க. இதில் வந்து கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். நான் வந்து தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தண்ணி விடாமல் லேசாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ அரைச்சாச்சு. இது மெஷர் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ஒரே கப்லேயே நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கரெக்டாக கால் கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் 2 நாட்டு பழம் நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பழத்தை வந்து இதோடய ஆட் பண்ணிக்கிடலாம். உங்கள்கிட்ட நாட்டு பழம் இல்லைன்னா வேறு எந்த பழம் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த பழம் ஆட் பண்ணிக்கிடலாம். ஆனால் நல்லா பழுத்த பழமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும், 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இது வேண்டாம்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா பேட்டர் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி வந்து லிமிட்டாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம் நல்லா. ஓகே, நல்லா அரைச்சாச்சு. தண்ணி ஆட் பண்ணி பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா தோசை மாவை விட கொஞ்சம் டைட்டாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி இன்னும் வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வேணால் ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் ரொம்ப லூஸாக வந்து நீங்கள் பேட்டர் ரெடி பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். பேன் வந்து காய வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி இல்லைன்னா 2 கரண்டி அளவுக்கு பேட்டரை ஆட் பண்ணிக்கலாம். இதை புளிக்க வைக்கணும்லாம் தேவையில்லை. இதை வந்து ரொம்ப விரித்து விடக்கூடாது. ரொம்ப விரித்து விட்டால் உங்களுக்கு அங்கங்கே ஒட்டும். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப விரித்து விடாதீங்க. ஒரு சின்ன கரண்டி, சட்னி கரண்டிலாம் வச்சுருப்போம்ல, ஒரு சின்ன கரண்டிக்கு 2 கரண்டி எடுத்து ஊற்றிட்டு லைட்டாக விரித்து விட்டுக்கோங்க. ரொம்ப விரித்து விட்டிங்கன்னா தோசை கல்லில் ஒட்டும். இதுக்கு வந்து கொஞ்சமாக நெய் விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வைக்காதீங்க, சிம்மில் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து சுட்டு எடுங்க. ஓகே, இது ஒரு சைடு வெந்ததுக்கு பிறகு நான் திருப்பி போட்டுக்கிட்டேன்.
சிம்மில் வச்சே மறுபடியும் சொல்கிறேன், சிம்மில் வச்சே நீங்கள் வேக வச்சுக்கோங்க. டக்குன்னு அடியில் வந்து செவந்து வரும், அதனால தான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹெல்த்தியானது, பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இதை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கிடலாம். இதில் நம்ம நிறைய இனிப்பு எதுவும் சேர்க்கலை, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுத்து விடுவோம்ல, அதுக்கு பதிலாக இதையும் நம்ம செஞ்சு கொடுத்து விடலாம். ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய் விட்டு சுட்டால் தான் இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி வந்து என் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நான் இதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஈவினிங்கே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், சாப்பிட சாப்பிட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.